அகத்திய மகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த இனிய நாளில் அன்னாபிஷேகம் சிறப்பு பற்றி அகத்திய பெருமான் திருவாயால் உரைக்க அன்போடு கேட்க ஆசைப்படுகிறோம். உரைக்குமாறு வேண்டுகிறோம்.
அகத்தீசாய நமக.
பெருமகா பிரபஞ்ச சித்த சபையில் ஏற்றமுற நடைபெற்ற அத்துணை நிகழ்வுகளிலும் உரைத்த ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து எழுந்த அற்புதமான ஆசியுரை வார்த்தைகளை யாம் கொடுத்த அனுமதியின்பால், சிவபெருமானுடைய ஆன்மீக இச்சையின்பால் யாம் கொடுத்த அனுமதியின்பால் சிவமகா வாலைச்சித்தன் பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக வெளியிட்ட அத்துணை ஓர் ஆசியில் ஓர் ஆசியில் ஒரு உரையில் ஒரு நிகழ்வு ஒரு நிகழ்வில் இது பிரபஞ்ச மகாசபையே, இது பிரபஞ்சம் ஆளும் சபையே, பிரபஞ்சம் அமர்ந்து அகத்தியன் ஆற்றிய உரையே என்றுணர்ந்து அவ்வுரை கேட்டு தனக்குள் இருக்கும் அத்துணை குறைகளையும் நிவர்த்தி செய்யக்கூடிய சபை இச்சபை ஒன்றே என்று நல் நினைவாய் இச்சபையோடு வந்து நாடி நாடியில் கூறும் ஆசியை உணர்ந்து பல்வேறு ஆகம நிலைகளை நிறைவேற்றி இப்பிரபஞ்ச மகாசபையினுடைய நற்சீடனாய் வந்து அமர்ந்த உமக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி தென்பொதிகை தலமதின் சாரலில் அமர்ந்து ஆற்றலாய் அகத்தியன் உதிக்கும் ஆசி சொற்களின் மூலமாக வருகின்ற அருள் கீற்றுபோர் மலைச்சாரல் விழுகும் அம்பை திருமா நகரம் அருகாமையில் எம் நாமம் கொண்ட கிராம நிலையிலிருந்து வந்த அமர்ந்த சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். நீர் தொடுத்த வினாவிற்குள்ளே விடை அமிழ்ந்திருக்கின்றது. அன்ன அபிஷேகத்தினுடைய சிறப்பு நிலை யாம் வழங்கினோம் பிரபஞ்சத்திற்கு, யாம் வழங்கினோம் பிரபஞ்சத்திற்கு, சிவமாக யாம் வழங்கினோம் பிரபஞ்சத்திற்கு, பிரபஞ்சம் எமக்கு வழங்குகின்றது இன்றொரு நாள் அபிடேகமாக அன்னத்தினை எமக்கு வழங்குகின்றார்கள் அன்னத்தினை. அவ் அன்னத்தை யாம் பெற்று எம் சரீரத்தின் மூலமாக ஒவ்வொரு இரத்த நாடி நரம்புகளிலிருந்து எழக்கூடிய அத்துணை ஆற்றல் மூலமாக ஒவ்வொரு சாத துகள்களின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு மறுபடி யாம் சமர்ப்பிக்கின்ற அற்புதமான அன்ன நிகழ்வாகும் இந்நிகழ்வு என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எம் மேல் பட்டு எழுகின்ற அத்தகைய அபிடேக நிகழ்வு பிரபஞ்சம் முழுவதும் தெரித்து தெளித்து அவரவர்களுடைய அற்புதமான அத்தகைய அன்ன தேவைகளை நிறைவேற்றுகின்ற வண்ணமாய் அது சென்றடைகின்றது. அபிடேகம் நிப நிகழ்த்துபவர்கள் மட்டுமல்ல, அபிடேக நிகழ்வினை காண்கின்றவர்களுக்கு கூட அவரவர்கள் சந்ததியர்கள், முன்னோர்கள், மூத்தோர்களுக்கெல்லாம் இப்படையல் சென்று அடைகின்றது என்று யாம் சிவமே உரைக்கின்றோம் அகத்தியனாய் சித்தனே.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு சூட்சம படையல் அன்ன அபிடேக படையல் கண்ட பிரபஞ்ச மகாசபையில் சிவம் அமர்ந்திருந்த இத்தலம் அதில் சிவத்திற்கு இட்ட படையலை உண்ட சீடர்கள் யாவரும் அன்ன அபிடேக நிகழ்வினை நிகழ்த்தி அந்நிகழ்விற்குள் சென்ற அன்ன துகளினை உண்டவர்களாய் அமர்ந்திருக்கின்றீர்கள் இன்று என்று யாம் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு முறை கரம் உயர்த்துகின்ற பொழுதும் அக்கரத்திலிருந்து எழுகின்ற ஆசி நிலைகள் சித்தன் கரம் உயர்த்த மாட்டான், சிவசீடர்கள் கரம் உயர்த்த மாட்டார்கள். இச்சபையிலிருந்து திருநீறுதனை வழங்குவார்கள், உமக்கு அணிவிக்க மாட்டார்கள் இச்சபையிலிருந்து. எதற்காக? ஆதிசிவ சூட்சம நூலிலிருந்து எழுகின்ற அற்புதமான ஆசியுரைகளை காதால் கேட்கின்ற பொழுதும் அதனை உணர்ந்து ஒருவன் அமர வேண்டும். இச்சபையில் அவன் உணர வேண்டும். அவன் உணர்வுக்குள் இருந்து அவன் கர்மவினை அகல வேண்டும். அதை கற்றுக் கொடுக்கும் சபை. சித்தன் கரம் உயர்த்தினால் பிரபஞ்சம் நலம் பெறும். அந்நிலை இச்சபையிலிருந்து நடைபெறாது ஒரு காலமும். அகத்தியன் கரம் உயர்த்துவோம், அது எங்கு செல்லும்? சென்று சென்று வினை இருக்கும் தலங்களில் சென்று திரும்பும். திரும்பி எங்கு வரும்? சிவமகா வாலை சித்தன் கரத்தில் வந்து அமரும். அவ்வாறு சித்தன் கரம் உயர்த்துகின்ற பொழுது அவ்வினைகள் எல்லாம் அகழ்ந்தால் அவ்வினைகளை எவர் சுமப்பது இச்சபைதனிலே என்பதற்காக சூட்சமமாய் அவரவர்கள் அவரவர்கள் கர்ம வினைகளை அகற்றுவதற்கு அவர்கள் உழைக்க வேண்டும், அவர்கள் சரணாகதி அடைய வேண்டும், தவம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு அவர்கள் கர்ம வினை அகல்கின்ற பொழுது என்ன நிகழும்? யாம் உரைத்தவாறு ஞான நிலை உட்புகும். அவ்வாறு ஞான நிலை உட்புகுகின்ற பொழுது அவன் பிரபஞ்சத்தை கட்டி காக்கின்ற அற்புதமான அத்தகைய பணியில் ஈடுபடுவான். அவ்வாறு அவன் பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அவன் மற்றவர்கள் கர்ம வினைகளை நீக்குவதற்குரிய அத்தகைய நிலைகளை கற்றுத்தருவான். சிவமாக இருந்து என்னும் நிலையை கற்றுத்தரும் பிரபஞ்ச மகாசபையில் அகத்தியன் ஒவ்வொரு முறை கரம் உயர்த்துகின்ற பொழுதும் ஆசி சென்றடைகின்றது அனைவரையும். அவரவர்கள் தன் நிலைப்பாட்டிலிருந்து அதனை பெற்றுக்கொள்பவர்கள் பெற்றுக்கொள்கின்றார்கள். இதுவே இங்கு நடக்கும் சூட்சமம் என்று அகத்தியன் உரைத்து அற்புதமாக அன்ன அபிடேக நிகழ்வினுடைய மகத்துவம், மகோன்னத தத்துவம் யாவருக்கும் பகிர்ந்தளிப்பது, யாவருக்கும் எம்மிடம் இருக்கும் உணவை தான தர்ம கைங்கரிய நிலையாக பகிர்ந்தளிப்பது, அனைத்து உயிர்களும் நல்லுயிர்களாக நல் நிலை பெற்று வாழ வேண்டும் என்கின்ற சிந்தைதனை உணர்த்துவதற்காகவே ஒவ்வொரு சிவபூஜைகளும் ஒவ்வொரு நல் மூர்த்திகளுக்கு நடைபெறுகின்ற அத்துணை பூஜைகளும் புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளெல்லாம் நடைபெறுகின்றன. அச்சூட்சமத்தினை உணர்த்துவதற்காகவே ஒவ்வொரு தலமாக தடமாக சென்று அவன் கண்டுகொண்டு வருகின்றானே தவிர அதற்குள் இருக்கும் சூட்சம தத்துவத்தை உணராது யாம் சென்றோம், இத்தனை அபிடேகத்தினை கண்டோம், திரு அண்ணாமலையில் நடந்த அத்துணை பெரிய லிங்கத்திற்கு நடந்த அபிடேகத்தினை கண்டோம், என்ன பயன்?
அவ அபிடேகம் உனக்குள் ஓடுகின்றதா? உமக்குள் இருக்கும் சிவத்திற்கு நீ அன்ன அபிஷேகம் செய்கின்றாயா? அச்சிவத்திற்கு நீ அன்ன அபிஷேகம் செய்வது செய்வது எத்தகைய முக்கிய நிலை என்பதை உணர்ந்திருந்தால் நீ எவ்வாலயங்களுக்கும் சென்று அன்ன அபிடேகத்தினை காண வேண்டாம். உமக்குள் இருக்கும் சிவம் தன்னால் அன்ன அபிடேகம் பெற்று கொண்டிருப்பார். எவ்வாறு பிரபஞ்ச மகாசபையில் உரைக்கின்ற என் நாமம் போல் அந்நாமத்தினை உரைக்கின்ற பொழுது ஒவ்வொரு நாமத்தின் வாயிலாகவும் அன்னங்கள் பகிரப்படுகின்றன பிரபஞ்சத்திற்கு, அவன் உடலுக்குள் இருக்கும் சிவத்திற்கு. அவன் கர்மவினை அகல்கின்ற பொழுதே ஒருவன் அகத்திய நாமத்தை உரைக்க முடியும். தன் நாவில் மட்டும் உரைத்தால் போதாது அகத்திய நாமத்தினை, சித்தர்கள் நாமத்தினை, சிவநாமத்தினை. நாவில் எழுந்த ஒளி மட்டும் போதாது, அவ்வொளி உள்ளுக்குள் சென்று அமிழ்ந்து அவ்வொளி சூட்சமமாக ஒலிக்க வேண்டும். உள்ளிருந்து நீர் வாய் மூடினாலும் உள்ளுக்குள் சிவநாமம் ஒலிக்க வேண்டும், அகத்திய நாமம் ஒலிக்க வேண்டும், சித்த நாமம் ஒலிக்க வேண்டும், தேவியரின் நாமங்கள் ஒலிக்க வேண்டும். அவ்வாறு ஒலித்ததென்றால் அவனே பிரபஞ்சத்தில் நல் சிவமாக வலம் வர முயற்சி மேற்கொண்டிருக்கின்றான் என்று சான்று என்று அகத்தியன் உணர்த்தி, அதுவே அன்ன அபிடேகத்தின் முக்கிய மதோன்னத தத்துவம் என்று அகத்தியன் உணர்த்தி அமர்ந்திருக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.